மேன்மையான பணி. பவுல் இன்று மேன்மையான பணி ஒன்றை பற்றி குறிப்பிட்டு பேசுகின்றார். அப்படி அவர் குறிப்பிட்டு பேசுவது சபையை கண்காணிக்கும் பணி. எத்தனையோ பணிகள் இருக்க சபையை கண்காணிக்கும் பணி மட்டும் மேன்மையான பணி என்று ஏன் பவுல் சொல்கின்றார்? மூன்று காரணங்கள் இருக்கின்றது. ஒன்று, கடவுள்தான் இந்த சபையை ஏற்படுத்தினார். ஆகவே இந்த சபையை கண்காணிக்கும் பணி மேன்மையான பணி. இரண்டு, கடவுள் ஏற்படுத்தியதால் இது புனிதமான பணி. ஆகவே இது மேன்மையான பணியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்று, கடவுளுக்கு பதிலாக அவருடைய இடத்தில் ஒருவரை அமர வைத்து அந்த பணியை சொல்ல செய்ய சொல்வதால் இந்த பணி மேன்மையான பணி. இந்த மூன்று காரணங்களால் சபையை கண்காணிக்கும் பணி என்பது மேன்மையான பணியாக கருதப்படுகின்றது. இந்த பணியே மேன்மையானது என்று கேட்டால், இந்த பணியை செய்யக்கூடிய ஒரு நபர் எவ்வளவு மேன்மை பொருந்தியவராக இருக்க வேண்டும், அதை உணர்ந்து சபை கண்காணிப்பாளர் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவுரையை தான் திமோத்தேயுவுக்கு தூய பவுல் எடுத்து கூறுகின்றார். அவர் எப்படி மேன்மை பொருந்தியவராக நடந்து கொள்ளலாம்? அதற்கும் அவர் சில வழிகளை எடுத்து காட்டுகின்றார். வழி ஒன்று, ஒருவர் குறை சொல்லுக்கு ஆளாகாதவராக இருக்க வேண்டும். தவறுகள் செய்யும் பொழுதுதான் ஒருவர் குறை சொல்லுவார், மற்றவர்கள் பார்த்து நம்மை குறை சொல்வார்கள். அப்படி என்றால் தவறு செய்யாத அளவிற்கு தவறை தவிர்த்து நேர் வழியில் நடப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு அனுபவம் தேவை. அந்த அனுபவம் நாட்கள் செல்ல செல்லத்தான் வரும். அப்படி நாட்கள் செல்ல செல்ல அனுபவத்தை, குறைகள் அனைத்தையும் களைந்து விட்டு நடக்கக்கூடிய மனப்பக்குவத்தை சபை கண்காணிப்பாளர் பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதான வழி, நற்பண்புகள் அனைத்தையும் தன்னிடம் கொண்டிருக்க வேண்டும். எவ்வளவு நல்ல ப பழக்க வழக்கங்களை தன்னிடம் வைத்திருக்க வேண்டுமோ அத்தனையும் இயேசு கிறிஸ்துவே சொல்லி தந்திருக்கின்றார். அவற்றை கடைபிடித்து நடக்கும் பொழுது நற்பண்புகள் நமக்குள் வளரும். இந்த இரண்டு வழிகளை கடைபிடித்தால் ஒருவர் மேன்மை மிக்கவராக இருப்பார். மேன்மை மிக்கவரை நாம் சபை கண்காணிப்பாளராக ச அமர்த்தும் பொழுது அந்த பணி மேன்மை மிக்க பணியாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.